ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஒரு தக்காளி சட்னி செய்யலாம். நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், பெரிய வெங்காயம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கிட்டு, தக்காளி அதிலே நாலு தக்காளியை நல்லா வணக்கிட்டு நான் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் ரெண்டு மட்டும் போட்டுறேன். நல்லா வணக்கிட்டேன். மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை, மூணு மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு அதையும் ஒரு நல்லா ஒரு வணக்கம் வணக்கிட்டு சட்னி அரைச்சி தாளிக்க வேண்டியதுதான். சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு தாளிப்பு இன்றைக்கி கடுகு போடாமல் தாளிக்கிறேன். தாளிச்சாச்சு. அந்தாண்ட தோசை ஊற்றிருக்கேன். எங்கள் அப்பாவுக்கு சட்னி தோசை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.